Welcome to studio news. இருக்காங்க யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு பேச போயிருந்தாங்க பார்த்தீங்களா. அதில் வந்து நம்மளுக்கு தங்கமணி, வேலுமணி, KP Anbazhagan, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், C V Shanmugam இவங்க தான் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து KP முனுசாமியை பார்த்தீங்கன்னா தவிர்த்துட்டாங்க. ஸோ தவிர்த்ததுக்கு முக்கியமான காரணம் C V Shanmugam தான் வேணாம்னு சொல்லிட்டார். அவர் வந்து குழப்பந்தாங்க ஆகும், நம்மளே போய் பேசிடலான்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. இது 2 நாள் கழிச்சு நியூஸில் வெளியே வந்தோன்னா KP முனுசாமிக்கு வந்து அதிர்ச்சி, நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாமல் ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்கன்ற மாதிரி. இந்த மேட்ரு தெரிஞ்சோன்னா KP முனுசாமி போய் வந்து எடப்பாடி பழனிசாமி பேசும்போது வந்து, நீங்கள் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட பதவிக்கே ஆபத்து, சசிகலா ஓபிஎஸ் பக்கம் எல்லாம் தொண்டர்களும் போயிடுவாங்கன்ற மாதிரி ஒரு பயமுறுத்திட்டு வந்துட்டார். ஸோ KP முனுசாமி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு, அந்த 6 பேர் போனாங்கல்ல அவங்ககிட்ட போய் பேசுகிறாரு, நான் வந்திருந்தா சூதாரணமாக சொல்லியிருப்பேன்ல எடப்பாடி பழனிசாமிகிட்ட அப்படின்ற மாதிரி வந்து அங்கிட்டும் ஒரு துண்டை போட்டு வைக்கிறாரு, இங்கிட்டும் ஒரு துண்டை போட்டு வைக்கிறாரு. ஸோ எப்படி இருந்தாலும் இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கக்கூடாதுன்ற மாதிரி எண்ணத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமியோட அதிகமாக இருக்கிறது KP முனுசாமி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் the studio.